ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. பத்து நிமிடம் மருத்துவமனை பற்றி பேசிய ஆல்பர்ட் மருத்துவமனை உரிமைகளா உரிமையாளரான தினகரன் தினகரன் தயாகரன் மற்றும் திவ்ய தமயந்தி தயாகரன் பேசும்படி அழைத்தார். தன் பிள்ளைகளின் தன் தன் பிள்ளைகளின் பின்னே தன் பெயர் இருப்பதை பெருமையாக நினைத்தான் தயாகரன். தினகரன் திவ்யா இருவரும் ஆளுக்கு ஐந்து நிமிடம் அந்த மருத்துவமனை ஊழியர்களிடம் பொதுவான கருத்துக்களை பேசி நன்றி சொல்லி அமர்ந்தார்கள். சிவராஜ் எழுதி கொடுத்ததுதான் என்றாலும் அதையும் பார்த்து படித்து தைரியமாக பேச வேண்டுமே. இருவரும் இருவரையும் தெளிவாக கம்பீரமாக பேசினார்கள். அவர்களுக்கு இது முதல் மேடை இல்லை என்று புரிந்தது. தன் பிள்ளைகளை இப்படி தைரியமாக தெளிவான சிந்தனை உள்ளவர்களாக வளர்த்த பைரவி, சிவராஜ், ஆல்பர்ட் மூவருக்குமே நன்றி சொன்னான் தயாகரன் தனிமையில். நாங்கள் எதுவும் செய்யலை, பத்மா மேடம் சொன்னதை செய்தோம். இவர்களை இப்படி செதுக்கியது மேடம் தான் என்றான் ஆல்பர்ட். இனியா எதையும் கண்டுகொள்ளாமல் மற்ற டாக்டர்களுடன் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பேசினாள். டாக்டர்களுக்கு விருந்து நடந்த இடத்தில் மற்றவர்களைப் போல் அவளும் சாப்பிட்டுவிட்டு போனாள். மாலை வந்த இனியாவிடம் தமயந்தி பாவமாக கேட்க, அட இதெல்லாம் தொல்லத்த, வளரும் போதே இதையெல்லாம் கற்றுக்கணும். மேடையில் அவங்க ரெண்டு பேரும் நின்ன தோரணையை பார்த்தீங்கல்ல, எனக்கு இதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது. நான் டாக்டராக இருக்கிறதே பெரிய விஷயம் என்றாள். அதை கேட்டபடி இருந்த தயாகரன் இலக்காரமாக சிரித்தான். பரவாயில்லையே, உன்னுடைய தகுதியை நீயே தெரிஞ்சு உன்னை பற்றி நீயே தெரிஞ்சு வச்சிருக்கிற என்றான். நான் என்னை பற்றி உயர்வாகவும் நினைக்கல, தாழ்வாகவும் நினைக்கல, நான் நான் தான் என்று சொல்லிவிட்டு முறைத்து விட்டு போனாள். ஏண்டா ஏண்டா தயா அவளை இப்படி காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிற என்று அம்மா கேட்டதற்கு அவன் பதிலே சொல்லலை. அன்றே டிவி சேனல்களில் மருத்துவமனை பற்றியும் திறப்பு விழா பற்றியும் நேரடியாக ஒளிபரப்பு செய்தார்கள். அதை பார்த்த நண்பர்கள் நான்கு பேரும் தயாகரனுக்கு ஃபோன் பண்ணி பேசியவர்கள் கேட்ட முதல் கேள்வி அவர்கள் நால்வரும் கேட்ட முதல் கேள்வி, ஏன் எங்கேயும் இனியா வரலை என்றுதான். எனக்கு தெரியல என்று சொல்லிவிட்டான். அதே மாதிரி பெண்களும் பேசினார்கள். இனியா ஏன் வரலை என்று அதே சந்தேகம்தான் காதம்பரிக்கும் அவள் அம்மாவுக்கும். இனியா பற்றி எல்லா விஷயமும் விசாரித்து விசாரித்து தெரிந்து கொண்டாலும் இப்படி சில விஷயங்கள் அவர்களுக்கு புதிராகத்தான் இருந்தது. மறுநாள் முதல் வேளையாக காலை எழுந்து குளித்து கிளம்பிய தினகரன் வந்து இனியாவை எழுப்பினான்.
தினா ரெண்டு நிமிஷம்டா என்று சுருண்டு படுத்தாள். அம்மா எழுந்திரு என்று போராடி எழுப்ப வீட்டிலுள்ள ஜிம்மில் உடற்பயிற்சி முடித்துவிட்டு வந்த தயாகரன் மகன் அவளுடன் போராடுவதை பார்த்து, நீ போய் கிளம்பு தினா, உன் அம்மா வருவா என்று மகனை வெளியே அனுப்பி கதவை பூட்டியவன் ஒரு வா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியை அவள் மேல் ஊற்ற, ஐயோ மழை மழை என்று பதறியபடி அவள் எழுந்து கொள்ள, பத்து நிமிஷத்தில் நீ கிளம்பி வரலை அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது என்று உரும அவனை முறைத்து கொண்டே சென்றவள் கிளம்பி வருவதற்குள் அப்பாவும் பிள்ளைகளும் டைனிங் டேபிளில் சாப்பிட்டு கொண்டு இருக்க, அத்தை எனக்கு டைம் ஆச்சு என்று ஓட, ஏய் சாப்பிடடி என்று தமயந்தி தட்டில் இட்லியுடன் வர, ஐயே இட்லியா எனக்கு வேண்டாம் என்று அவள் வெளியே ஓட, தமயந்தி மகனை பாவமாக பார்க்க, ஏய் நில்லுடி, நீ ஒன்றும் வேலைக்கு போய் கிழிக்க வேண்டாம், ஒழுங்கா சாப்பிடு என்று தயாகரன் அதட்ட, அதற்குள் அவள் கண்களில் நீர் திரள மகன் அப்பாவின் மகன் அப்பாவை முறைக்க, அண்ணா கண்டுக்காத, பைருமா என்ன சொன்னாங்க, அப்பா அம்மா விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல என்று மெல்ல அண்ணன் காதில் சொல்ல வேற வழியின்றி வாயை மூடினான் தினகரன். அவனுக்கு அம்மா கண் கலங்கினால் போதும் டென்ஷனாகி விடுவான். திவ்யா ஓரக்கண்ணால் அம்மாவை பார்க்க தமயந்தி ஊட்ட இனியா கஷ்டப்பட்டு இட்லியை விழுங்கி தண்ணீர் குடித்துவிட்டு வெளியே வர அவள் கார் தயாராக இருந்தது. வந்து ஏறிக்கொண்டாள். முன்பு பிள்ளைகளுடன் சென்று அவர்களை இறக்கிவிட்டு மருத்துவமனை செல்லுவாள். டிரைவர் தான் ஓட்டுவார். இப்போது பிள்ளைகள் தயாகரன் பொறுப்பெடுத்து கொண்டதால் கார் இவளுக்கு மட்டும்தான். டிரைவருக்கு தண்டமாக சம்பளம் கொடுக்க வேண்டாம் என்று மருத்துவமனையில் வேலை செய்யும் ஒருவர்தான் அவளுக்கு டிரைவர். வயதானவர். இனியா பொது மருத்துவம் படித்தவள். ஒரு பெரிய டாக்டருக்கு கீழே தான் வேலை செய்தாள். இங்கே யாருக்கும் அவளை தெரியாது. பல டாக்டர்களில் அவளும் ஒருத்தி. ஆனால் இதன் தலைமை நிர்வாகி சிவராஜ் தான். மருத்துவமனைக்குள் நண்பன் என்று இனியா எப்போதுமே காட்டிக்கொள்ள மாட்டாள். அன்றும் அப்படித்தான். அவள் பேஷண்ட் பற்றி குறிப்பு எடுத்ததை சீஃப் டாக்டரிடம் காட்டப்போக இரண்டு நர்ஸ் ரொம்ப மும்மரமாக, ஏய் ஷீலா, டாக்டர் வர்ஷா டீனை ரொம்ப சைட்டடிக்கிறத பாரு என்று சொல்ல, அதை பார்த்த ஷீலா, ஆமாடே, ம் ஆள் பார்க்க சூப்பராக இருக்கார்ல, இவ்வளவு சின்ன வயசில் டீன் ஆகியிருக்கிறாரு, ஆள் கெத்தாக இருக்காரு, அதுதான் வர்ஷா மேடம் அவரை வளைக்க பார்க்குறாங்க. ம் அவங்க பாவம்தான், நிர்வாகம் இப்படி கைமாறும்னு அவங்க நினைக்கவே இல்லை. அவங்க கனவு கோட்டை தூள் தூளாக போச்சு. டாக்டர் ராஜசேகர் தானே இத்தனை நாளாக டீனா மருத்துவமனை தொடங்கினது முதல் அவர்தான் முதலாளி மாதிரி. முதலாளி வீட்டில் யாரும் டாக்டர் இல்லை, அதனால் வருங்காலத்தில் நாம தான் இந்த மருத்துவமனைக்கு டீனா வருவோம்னு கனவு கோட்டை கட்டினாங்க. இப்போ அதை இடித்து தரைமட்டம் ஆக்கிட்டு புதுசாக சின்ன வயசாக அழகாக ஒரு டீன் வந்துட்டார். இப்போ போட்டி பலமாக இருக்குது. டாக்டர் வர்ஷா மட்டுமில்லை, கல்யாணமாகாத பெண் டாக்டர்கள் பார்வை எல்லாம் அவர் மேல்தான் என்று அவர்கள் பேச, எதிர்கட்டிடத்தில் ரவுண்டு வந்த சிவராஜ் இந்த பக்கம் வர ஓடிவிட்டார்கள். நண்பனை பார்த்து நக்கலாக இனியா சிரிக்க, என்ன எருமை ஒரு மாதிரி சிரிக்கிற, என்ன பேசினாங்க என்று கேட்க, எப்படிடா கண்டுபிடிச்ச? ம், வெத்தலையில் மை போட்டு பார்த்தேன் என்றான் அவளை விட நக்கலாக. போடா எருமை, உனக்கு என்னடா இவ்வளவு கிரேஸ் என்று இனியா ஆச்சரியமாக கேட்க, விஷயத்தை சொல்லு என்று கேட்டான். அவள் சொன்னதும், அட லூசு, உன்ன மாதிரின்னு இவங்களை நினச்சியா? அவங்களை ஈர்க்கிறது சிவராஜ் என்ற தனி மனுஷனை இல்லை, என்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கிற இந்த மருத்துவமனை டீன் என்ற பதவி. இந்த பதவி மட்டும் இல்லைன்னா என்னை எல்லாம் இந்த டாக்டர் நர்ஸு பெண்கள் திரும்ப திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. போ போ தாயி என்று அவன் சதா மாதிரி கை நீட்டி காட்ட, போடா லூசு, அழகான படித்த டாக்டராக பார்த்து பார்த்து ஃபி ஃபிகரை உஷார் பண்ணுவியா, தத்துவம் பேசுகிறான் என்று இனியா முறைக்க, உன் வாழ்க்கை சரியாகும் போது என் வாழ்க்கையும் சரியாகும், நீ தயா சார்கிட்ட உன் முயற்சியை தொடங்கு என்றான். போடா, பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி நீ கொடுத்த லவ் ஐடியா எல்லாம் அவங்கிட்ட தோற்று போச்சு. இப்போ இந்த முப்பது வயசில் திரும்ப லவ் அப்ளிகேஷன் போட சொல்கிறியா? ஏஜ் பாராகிடும் தம்பி என்றாள் நக்கலாக சிரித்து கொண்டே. யார் சொன்னா லவ்வுக்கு மட்டும் ஏஜ் பாரு இல்லவே இல்லை, எந்த வயசுலையும் காதலிக்கலாம். அப்படியா சொல்கிற என்று அவள் கேட்க, இவர்கள் பேசிய கடைசி டைலாக்கை மட்டும் ஒட்டு கேட்ட ஷீலா ஒரு ஷீலா இரண்டு ஜோடி விழிகள் பிதுங்கியது. ஏ என்னடி நம்ம டீனோட டேஸ்ட் இவ்வளவு மட்டமாக இருக்கு என்று சீதா சொல்ல, சேச்சே அப்படி சொல்லாத இனியா மேடம் அழகாத்தான் இருக்காங்க, அதுக்கு கல்யாணமாகி ரெண்டு பிள்ளைக்கு அம்மாவா அம்மாவாம் அவங்க, அவங்கள போயா இவர் லவ் பண்ணுவார்? சேச்சே கேட்கவே கன்றாவியா இருக்கு என்று அருவருப்பாக முகத்தை சுளித்தார் ஷீலா. அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த மருத்துவமனை முழுக்க இந்த கிசுகிசு பேச்சு தான். பேஷண்ட்டோட பிபி செக் பிபியை செக் பண்ணுற நர்ஸ் ஒவ்வொரு அறைக்கும் போகும்போது விஷயத்தை விதைத்து கொண்டே போனாள். இங்கே வேலை செய்பவர்கள் அனைவருக்கும் அனைவருமே பழைய ஆட்கள் தானே. புதிதாக வந்தது சிவராஜ், இனியா, இன்னும் இரண்டு டாக்டர்கள் தான். எல்லா இடத்திலும் பெரிய ஆட்களை கைக்குள் போட்டுக்கொள்ளும் அடிவருடிகள் உண்டே. இங்கேயும் முன்பு ராஜசேகர் மற்றும் வர்ஷாவுக்கு கையாளாய் இருந்த டாக்டர் நர்ஸ் மூலம் விஷயம் அவர்கள் காதுக்கு போனது. ச்சே, என்னது நம்ப முடியலையே என்று ராஜசேகர் சொல்ல, ஆமாப்பா, அந்த இனியாவை சும்மா விடக்கூடாது என்று வர்ஷா சொல்ல, அவசரப்படாத, இந்த இனியா பெங்களூர் பிரான்ச்சில் இருந்து வந்திருக்கா, சிவராஜும் அங்கேதான் வேலை பார்த்திருக்கார், அந்த பழக்கமாக கூட இருக்கலாம், நீ அவசரப்படாத. இந்த சிவராஜு முதலாளி குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவன், எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்யக்கூடாது, பொறுமையா இரு, நேரம் வரும்போது நாம யாருன்னு காட்டலாம் என்றார் ராஜசேகர். வர்ஷாவிற்கு அப்படியெல்லாம் பொறுமையா இருந்து பழக்கம் இல்லை, எதையும் நினைச்சா உடனே செய்யும் செய்யணும் அந்த ரகம். ஆனால் இப்ப சூழ்நிலை சரியில்லை, அதிகாரம் அவள் கையில் இல்லை. எனவே பல்லை கடித்து கொண்டாள். ஆனால் அவள் கண்கள் இனியாவைத்தான் வட்டமிட்டது. அன்று இனியா ஒரு உள்நோயாளிக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னாள். எடுத்து லேபுக்கு கொடுத்து விட்டாள் நர்ஸ். அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அந்த நோயாளியின் கணவர் வந்து வர்ஷாவிடம் சத்தம் போட்டார். என்ன டாக்டர் இது அநியாயமா இருக்கு, ஒரே நாளில் ரெண்டு தடவை ஒரே டெஸ்ட்டை எடுத்திருக்கீங்க, ரெண்டு டெஸ்ட்டுக்கு காசு வாங்கியிருக்கீங்க, இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு என்று சத்தம் போட, சார் ப்ளீஸ் டென்ஷன் ஆகாதீங்க, ரிப்போர்ட்டை கொடுங்க என்று வாங்கி பார்த்த வர்ஷா, சாரி சார், ரிப்போர்ட் வராததால் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க, ஏன்னா உங்கள் மனைவி வலி தாங்க முடியலைன்னு அழுதாங்க இல்லையா, அதனால தான் சொல்லியிருக்காங்க. லேபிள் ரிப்போர்ட் வர லேட் ஆயன லேட் ஆனது தப்பு தான், நீங்கள் ஒரு ஒரு முறை மட்டும் பணம் கட்டினது போதும், இதற்கு கட்டின பணத்தை கழிச்சிடலாம் என்று சொல்ல அவரை என்று சொல்லி அவரை சமாதானப்படுத்திவிட்டு, சிக்கினாண்டா சேகர் என்று இனியாவை அவள் ஓபி பார்த்த அறைக்கு போய், என்ன இனியா மேடம், நீங்கள் வேலை பார்க்க வர்றீங்களா இல்லை வேற எதுக்கும் வர்றீங்களா? நான் காலையில் வந்ததுமே ரெண்டு இரநூத்தி ஒன்றாம் நம்பர் அறையில் உள்ள அம்மாவுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டேன். அப்புறம் நீங்கள் எதுக்கு திரும்ப போய் பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னீங்க? ஒரே டெஸ்ட்டை எதுக்கு ரெண்டு தடவை எடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. யார் இப்போ அவங்களுக்கு பதில் சொல்கிறது? முதல்ல என்னோட நோயாளியை நீங்கள் ஏன் போய் பார்த்தீங்க என்று கோபமாக கேட்க, அவங்களுக்கு வலி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அழுகிறதா நர்ஸு வந்து என்னை கூப்பிட்டாங்க, அதனால தான் நான் போய் பார்த்தேன். நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னது எனக்கு தெரியாது என்று இனியா பாவமாக சொல்ல, நர்ஸ் கூப்பிட்டா நீங்கள் உடனே போயிடுவீங்களா? வேலை செய்யாமல் அங்கேயும் இங்கேயும் ஆடி அசைஞ்சு போகிறதுக்கு இது ஒரு சாக்கு உங்களுக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப மரியாதையான பெரும் பணக்காரர்கள் வந்து போகும் இடம். தேவையில்லாமல் உங்கள் சௌகரியத்துக்கு எதையும் செய்யக்கூடாது. நீங்கள் அந்த பிரான்ச்சில் இருந்து வந்தால் உங்களுக்கு கொம்பு முளைச்சிருக்கான்னு கொம்பு முளைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை, சரியா? இங்கே நாங்கள் தான் சீனியர், இங்கே எங்களை கேட்டு தான் எல்லாம் பண்ணணும் என்றாள் வர்ஷா. இனியாவுக்கு சங்கடமாக போய்விட்டது. அரை அறைக்கு வெளியே நோயாளிகள் இருக்காங்க. இந்த வர்ஷா கீச்சு கீச்சுன்னு தொண்டையை வச்சுக்கிட்டு இந்த கத்து கத்துது. அந்த அறையில் ரெண்டு நர்ஸ் வேறு இருக்கிறாங்க. தப்பு என் மேலே இல்லை, அவசரம்னு அந்த நர்ஸ் கூப்பிட்டதால தான் என்று இனியா சொல்லும் முன், ஸ்டாப் it, என்னை எதிர்த்து பேசுறது எனக்கு பிடிக்காது என்று வர்ஷா முறைக்க, எல்லா இடத்துலையும் நிர்வாகிகளுக்கு வேண்டிய ஆள் இருப்பாங்க, அவங்க மூலம் சிவராஜ் காதுக்கு போய்விட்டது. அவன் அப்போதுதான் சிக்கலான ஆபரேஷனை முடித்துவிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகி காஃபி கொண்டு வரச் சொன்னான். காஃபி வரலை, செய்திதான் வந்தது. அங்கே சென்றபோதுதான் வர்ஷா இனியாவை திட்டிக்கொண்டு இருக்க இனியா கைகளை பிசைந்து கொண்டு நின்றாள். சிவராஜை கண்டதும் வர்ஷாவுக்குள் ஆத்திரம் பொங்கியது. அது எப்படி அறைக்குள் திட்டியது ஆறு மாடி கடந்து அதற்குள் அவன் காதுக்கு போனது? அதுவும் டீன் லட்சணம் அதுவும் டீனா லட்சணமா கூப்பிட்டு விசாரிக்காம இவளுக்காக உடனே ஓடி வந்துட்டானே. எல்லாரும் சந்தேகப்படுற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளும் ஏதாவது இருக்குமோ? இருந்தா அப்படியே விட்டுருவேனா? உங்க ரெண்டு பேரையும் பிரித்து இந்த இனியாவை ஓட ஓட விரட்டணும். இங்கே உள்ள மற்ற டாக்டர்கள் எனக்கும் என் அப்பாவுக்கும் பயப்படுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் புதுசா, அதுவும் இவன் கையில் அதிகாரம் இருக்கு, அதுதான் ஆடுறான் என்று தனக்குள் கருவினாலும் வெளியே அவனை கண்டதும் பவ்யமாக மரியாதை கொடுக்கும் பொருட்டு வாங்க டாக்டர் என்று சொல்ல, இனியாவோ அவனை கண்டதும் அப்பாடி என்று நிம்மதியாக மூச்சு விட்டவள் இனி இவன் பார்த்துக்குவான் என்று அவனிடம் கஞ்சாடை காட்டினாள். அதை வர்ஷா மட்டுமில்லை, அங்கே நின்ற அந்த இரண்டு நர்ஸுகளும் பார்த்தார்கள். நாம இருக்கும்போதே ஜாடையா பேசுறாங்க பாரேன் என்று அந்த ரெண்டு நர்ஸுகளும் தங்களுக்குள் பேச, என்ன ப்ராப்ளம் என்று சிவா வர்ஷாவிடம் கேட்க அவள் நடந்ததை சொன்னாள். நோயாளிக்கு வலி தாங்க முடியலைன்னு அந்த நர்ஸ் கூப்பிட்டு இருக்காங்க. அந்த நர்ஸ் யார் என்று கேட்டு கூப்பிட்டு விசாரித்தான். நீங்கள் ஏன் சிஸ்டர் வர்ஷா மேடத்தை கூப்பிடாம இனியா மேடத்தை கூப்பிட்டீங்க என்றான்.